எந்த நாமத்தினால? யார் நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்த்தது? இயேசுதான். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால்தான் நமக்கு பாவ மன்னிப்பு, இயேசுனால் தான் பாவ மன்னிப்பு. ஆகவே ஞானஸ்நானம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். இரண்டாவது, அப்பொழுது பரிசுத்தாவியினால் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள வாசிங்க உடனே. அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி முப்பத்தெட்டு நாற்பது.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள். முதலாவது பாவம் போக கழுவப்படுதல். அல்லேலூயா. ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளும் போது பாவம் போக கழுவப்படுகிறோம். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பதினாறு. அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை, அப்பொழுது ஆண்டவர் இரண்டாவது பரிசுத்த ஆவியினால் நம்மை நிரப்புகிறார். எல்லாரும் பரிசுத்த ஆவியை வாங்கணும். ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லி பரிசுத்த ஆவி பெறாம இருக்கிறவங்க செம்மையா அவங்க சரியான ஒரு தொடப்படுதல் உள்ள சரியா தொடப்படலைன்னு அர்த்தம். சரியா தொட்டா பரிசுத்த ஆவி பெறாம அவங்க இருக்கவே மாட்டாங்க. பரிசுத்த ஆவி பெறுவரைக்கும் அவங்களுடைய ஆத்மா இருக்காது. Praise the Lord. எல்லாம் பரிசுத்த ஆவி பெறணும். பரிசுத்த ஆவி பெறலைன்னா செய்தியை கேட்கும் போது பிசாசு நல்ல உறக்கத்தை கொண்டு வருவான். பரிசுத்த ஆவியை பெற்றவங்கன்னா ஆவி சூடாக இருந்ததுன்னா வசனம் கேட்க கேட்க சூடு ஏறுமே தவிர குளிர்ந்து உறங்காது. ஹல்லேலூயா. ஆவியை அனல் மூட்டி எழுப்புங்கள். விறகு போட போட தீ கூடி எரியும். ஆனா தீ செம்மையா எரியலைன்னா கட்டையை தூக்கி போட்டோம்னா அப்படி அமைஞ்சிடும். உறக்கம் தான் வரும். வார்த்தை கேட்கும் போது என்னதான் வரும்? உறக்கம் தான் வரும். ஆனா தீ கம்பீரமாக எரியுதுன்னா கட்டை விறகுகளை கீற முடியாத புளியங்குத்தி மூடைகளை தூக்கி போட்டாலும் அது எரிச்சு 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 கனல் கட்ட ஆக்கிவிடும். ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட எந்த சக்தியோட பவரையும் தேவனுடைய அக்கினி எரிச்சு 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 அதை ஃபயரா மாற்றிவிடும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆகவே எல்லாரும் பரிசுத்த ஆவியை வாங்கிக் கொள்ளணும். பரிசுத்த ஆவி பெறாட்டா சத்தியம் புரியாது. பரிசுத்த ஆவி பெறாட்டா சத்தியத்திலே நடக்க பலன் இருக்காது. பரிசுத்த ஆவி பெறாட்டா விடுதலை ஜெபிக்க முடியாது. பரிசுத்த ஆவி பெறலைன்னா சத்தியத்திலே நடக்க பலன் இருக்காது. Praise the Lord. எல்லாரும் பரிசுத்த ஆவி பெறணும். ரெண்டாவது படி, பரிசுத்த ஆவி பெறாதவங்க ரெண்டாவது படியில யாரு ஆகணும்? ஒன்னாவது படியில இருந்து உறங்கிட்டு இருக்கக்கூடாது.
ரெண்டாவது படிக்கு ஏறணும். Praise the Lord. எல்லாரும் அந்நிய பாஷை பேசி ஆவியில களி கூர்ந்து தேவனோடு பேசணும், தேவனோடு உறவாடணும், பல பல பாஷைகளை பேசணும். ஹல்லேலூயா. இரண்டாவது படி பரிசுத்த ஆவியினால் பிறத்தல். மூணாவது மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னார்.
ரட்சித்துக் கொள்ளுங்கள்.
மூணாவது என்ன செய்யணும்? மூணாவது படி மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகணும். அப்படின்னா குழந்தை பிறந்த உடனே தொப்புல அறுக்கணும். முதல்ல இருந்த பந்தங்கள் எல்லாம் என்ன வேணும்? முதல்ல இருந்த பந்தங்கள் எல்லாம் அறுக்கணும். உலகத்துல நமக்கு நல்ல பந்தம் எல்லாம் கிடைச்சது உண்மைதான். ஆனா அறுத்துடணும். அறுக்காட்டா பிள்ளை என்ன செய்யணும்? திரும்ப பாய்சன் ரிவர்ஸ்ல போய் பிள்ளை செத்து போகும். அதனால குழந்தைய பிறந்த உடனே தொப்புல அறுக்கணும். மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். ஆகவே மூணாவது படி சத்தியம் இல்லாத சபையை விட்டு விலகணும். யார் எங்க ஆகாதவர்களோடு உள்ள சம்பாஷணைகளை விடணும். பொல்லாதவருடைய கூட்டத்தில் போய் உட்கார்ந்து கதை அடிக்கிறத நினைக்கணும். இப்படிப்பட்ட எல்லாம் விட்டுட்டு ஆண்டவருடைய பிள்ளைகளோடு நல்ல ஐக்கியத்தை உறவை உண்டாக்கி கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே மூணாவது படி மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகுதல். மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகினா அடுத்து தேவ பிள்ளைகளோடு ஐக்கியத்தை உறுதிப்படுத்தணும். அவங்க தான் ஒரே அப்பா பிள்ளைகள். உண்மையாட்டு உண்மையாட்டு ஒரே அப்பா பிள்ளைகள் யாரு? தேவ பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்ட அவங்க தான் பரலோகத்துல ஒன்னா இருக்க போறது. மற்றவங்க ஒண்ணும் ஒன்னா இருக்க மாட்டாங்க. உன் வீட்டாரே உனக்கு சத்துருன்னே சொல்லிட்டார் கர்த்தருக்கு. ஆகையினால உண்மையான ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு உண்மையான சகோதரங்கள் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் தான். உண்மையான சகோதரிகள் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் தான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவது. ஆகவே அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு இப்படி சொல்லுகிறது, ஆகையால் ரட்சிக்கப்படுபவர்களை கர்த்தர் அனுதினமும்
தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரும் சத்தமிட்டிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை
ரட்சிக்கப்படுபவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
கர்த்தர் சபையிலே சேர்த்துக் கொண்டு வந்தார்.
அல்லேலூயா. ரட்சிக்கப்படுபவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். இது இரண்டாம் கட்டம். முதல் படி இந்த மூன்று ஸ்டெப் சேர்ந்தது முதல் அனுபவம் நீதிமானாக்கப்படுதல். நீதிமானாக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாக்கப்பட்டவன்னு நினைச்சிடக்கூடாது. நான் உச்சாணி கொம்புல இருக்க பரிசுத்தவான்னு நினைச்சிடக்கூடாது. ஒன்னாம் கிளாஸுக்குள்ள வந்தது அவ்வளவுதான். கர்த்தருக்கு சிலருக்கு நினைப்பு என்னன்னா, ரட்சிக்கப்பட்டு ஒரு பரிசுத்தாய் கிடைச்சு நாலஞ்சு அந்நிய பாஷை பேசினா உலகம் இப்ப இந்த வாழங்குருவி இந்த ஆட்டம் வாழை ஆட்டு விரிச்சு ஆட்டும் போது அதுக்கு நினைப்பு என்னன்னா, உலகமே நான் வாழை ஆட்டுறதுல ஆடுதுன்னாக்க அதுக்கு நினைப்பு. அதுபோல சிலர் நினைச்சிருவாங்க, ரட்சிப்பு கிடைச்ச உடனே எல்லாம் வந்தாச்சு, உலகத்தையே கலக்கிற ஆளு நான் தான். பிறகு உலகம் தலைகளா கலக்கி விட்டுரும். இல்ல, அல்லேலூயா. அப்பதான் நன்மை தீமை படிக்கிறதுக்குள்ள பாடத்துக்கு உள்ள வர்றாங்க. அல்லேலூயா. அதுக்கு பிறகுதான் ஆவிக்கு விரோதமாய் மாம்சமும் மாம்சத்துக்கு விரோதமாய் ஆவியும் யுத்தம் தொடங்குது. இரண்டாம் இழுப்பு, அது இரண்டாம் இழுப்பு. இது முதல் இழுப்பு பாவியை நீதிமானாக்குதல். இரண்டாம் இழுப்பு நீதிமானை பரிசுத்தவானாக மாற்றுதல். அல்லேலூயா. நீதிமானை பரிசுத்தவானாய் மாற்றுதல். இதுல பைபிள்ல சொல்லியிருக்கு, பிள்ளை நெஞ்சில் என்ன ஒட்டி இருக்கும்? மதியினம் ஒட்டி இருக்கும். அந்த மதியினத்தை மாற்றுறது எப்படி? பைபிள் சொல்லுது, தண்டனையின் பிரம்பதை. நான் பாருங்களேன், கொஞ்சம் நல்லா ஜெபம் பண்ணிட்டா தோணும், என்ன போல ஜெபிக்க யாரும் இல்லை. கொஞ்சம் பிரசங்கம் பண்ண கிருபை கிடைச்சிட்டுன்னா என்ன போல பிரசங்கம் பண்ற யாரும் இல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு புஸ்தகம் எழுதிட்டு இதற்குரிய பதிப்பு உரிமை மிஸ்டர் இன்னார் இன்னாருக்கு. பைபிள்ல உள்ள ஒரு சத்தியத்தை எழுதிட்டு பதிப்புரிமை இன்னாருக்கு தான் சொன்னா அது என்ன அக்கிரமம்? பைபிள்ல உள்ளது எல்லாருக்கும். ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்தினாலும் எல்லாரும் அறியணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் மேன்மை அடையணும். அது உரிமை எனக்கு நினையக்கூடாது, எழுதக்கூடாது. தொடக்க காலத்தில் இந்த ரகசியங்களை எல்லாம் தேவன் கற்றுக் கொடுக்கும் போது இதை அப்படி போட்டு பதிப்புரிமை எல்லாரும் பண்றாங்களா, இப்படி நம்ம பண்ணுவோம், இது வேண்டாம்ப்பா. ஒவ்வொருத்தரும் அதான் தனித்தனி பைபிள் வித்தியாசம் வித்தியாசமா எழுதி வச்சுக்கிட்டு இன்னாருக்கு பைபிள், இன்னாருக்கு Bible, Scofield Bible, Dake's Bible, Thomson's Bible, அன்னார் பைபிள், இன்னார் பைபிள், ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி எழுதணும். பல மத்திய செய்யறது போல செய்தால் உடனே கேஸ் போட்டுருவாங்க. இப்போ அந்த கார் இறங்கி பாருங்க, பேக் கொஞ்சம் உயர்ந்த காரு, இந்த காரு மக்கள் நடுவில் நல்ல செல்வாக்கு இருக்கு. அதனால எல்லாரும் இந்த பேக்கு கொஞ்சம் உயர்ந்த காரை எல்லாருமே இறக்க பார்க்குறாங்க. ஆனா முந்தின வேற ஆள் இறக்குனது போல இறக்குனா உடனே அந்த ஆள் கேஸ் போட்டுருவார். உடனே கொஞ்சம் மாற்றி, பெரிய வித்தியாசம் கிடையாது, கொஞ்சம் மாற்றி வச்சுக்கிட்டு இது ஹூண்டா, இது மற்ற போர்டு, இது அது இது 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 போல பைபிளை ஆக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தையில கொஞ்சத்தை மாற்றி வச்சிருப்பாங்க. ஆனா பைபிளை யாருக்கும் மாற்ற முடியாது. மத்தேயு சொல்ற மாதிரி, பல மார்க்கத்தான் சொல்ற மாதிரி இந்த பைபிளை ஒருத்தர் மாத்தல, மாற்ற முடியாது, மாத்தா வருவார் ஆண்டவர். ஹல்லேலூயா. ஒருவனாலும் அதை மாற்ற முடியாது. அப்படித்தான் இந்த கலியுகத்தின் கடைசியில் இதை தலைகீழா எழுதுனா அது இப்ப எழுதி தந்திருக்கூட மேலான ஒன்றை தர தேவன் வல்லவராக இருக்கிறார். ஒரிஜினல் பைபிளை வானத்திலிருந்து இறங்கித்தர அவர் பெரியவராக இருக்கிறார். இந்த பைபிளை யாராலும் அழிக்க முடியாத உலகத்தில் இருந்தால் தேவனிடத்திலிருந்து புறப்படுவது அது அழியாது. கர்த்தருக்கு சரி. ஆகவே இரண்டாம் அழைப்பிலே, இரண்டாவது இழுப்பிலே ஆசாரியனுடைய ராஜாவுடைய ஊழியம் விசேஷமானது. இதுவும் உண்டு. நம்ம ஒரு சின்ன தப்பு வந்துட்டுன்னா மறுபடியும் இயேசு ரத்தத்தினால கழுவணுமா வேண்டாமா? கழுவணும். அவனுடைய வார்த்தையை கேட்கணுமா வேண்டாமா? வேணும். காலையில இது உண்டு, காலையுடைய ஊழியமே நிற்கும். ஆனா பிரதானமானது ஆசாரியத்துவமும் ராஜரீகமும். அல்லேலூயா. நம்மை அவர் என்ன ஆக்கிறார்? வெளிப்படுத்தல் ஒண்ணு ஆறு, நம்மை ராஜாக்களும் நம்மை ஆசாரியர்களும் ஆக்கினார். வாசி, வேகமாக வாசி. ஓ, நானூத்தி எண்பது.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களால் நம்மை கழுவி
நம்முடைய பாவங்களால் நம்மை கழுவி
நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார்.
நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார்.
அவருக்கே மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
மகிமை. ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆகவே இரண்டாவது இழுப்பிலே, முதல் இழுப்பில் அவர் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றி இருக்கிறார். ஆகவே இரண்டாவது இழுப்பில் வரும்போது அந்த ராஜாக்களுக்கு ஆசாரியர்களுக்கு உரிய அந்த குணாதிசயம் எல்லாம் நம்மில் வருவதற்காக நம்மை அவர் புடமிட்டு நம்மில் உள்ள களிம்புகள் எல்லாம் அவர் நீக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிள்ளைங்க நெஞ்சில் மதியனும் நம்ம அறியாத பெருமை நம்மகிட்ட இருக்கும், நம்ம அறியாத பொருளாசை நம்மகிட்ட இருக்கும். நல்ல பெரிய பரிசுத்தவானா தான் இருப்பான். கொஞ்சம் சோறு வரும்போது மொத்தம் இப்படி சம்பாதிச்சிருக்கானே, நம்ம எங்க கிடக்கிறோம், இப்படி சிந்தனை பிசாசு உடனே கொண்டு வருவான். ஏ, அவனுக்கு இவ்வளவு பேர் வருது, புகழ் வருது, ஊழியம் பெரிய லைன்ல செய்யறானே, கொஞ்சம் விசாலமா போய் நம்ம விசாலமா போண்டோம், சுரு குறுகின வழியில இடுக்கமான வழியில போனதுனால நம்முடைய ஊழியம் இப்படி சுருங்கி இருக்கு. அப்ப நம்ம வழியை கொஞ்சம் விசாலமாக்கி புகழோட மதிப்போட புகழ் கிடைக்கும், ஆளு கூட்டம் கூடும், பைசா நிறைய வரும், இப்படி ஊழியத்தை செய்து பார்க்கலாமா? இப்படி பிசாசு கொண்டு வருவாங்க எண்ணத்தை. ரெண்டாவது எழுப்புல ஹல்லேலூயா. இது போன்ற உலகத்துக்குரிய எல்லா காரியங்களையும் பிசாசு நமக்குள்ள கொண்டு வருவான். கர்த்தர் மட்டும் கொஞ்சம் அந்த ஆவியானுடைய பிரசன்னத்தை நிறைய கொஞ்சம் மாத்தி வச்சுட்டா போதும், பழையதெல்லாம் நம்மகிட்ட வந்து தலை காட்ட தொடங்கிடும். பழைய சுபாவம் எல்லாம் என்னையும் தலை காட்ட தொடங்கிடும். அப்ப ஆண்டவர் உணர்த்துவா, எப்பா இதுல ஒரு பாடம், உன் பலத்துல நீ பரிசுத்தவானா இருக்கவே முடியாதுங்கிற பாடத்தை படிப்பிப்பார். நன்மை தீமை படிக்க வச்சு உங்களுக்கு நீ ஒரு நாளும் பரிசுத்தவானாக முடியாது, என் கிருபையினால தான் நீ பரிசுத்தமாக முடியும் என்கிற பாடத்தை கற்றுத் தருவார். அல்லேலூயா. நீ ஜெபம் பண்ண வேண்டியது உன் கடமை. நீ ஜெபம் பண்ணதுனால உலகத்தை தலைகளா நீ மாத்திக்கிட மாட்ட என்று சொல்லி படிப்பிப்பார். அதுக்கு எப்படி நல்லா ஜெபித்து இன்னைக்கு எழுப்புதல் வரப்போகிறதுன்னு நினைச்சிட்டு போற அன்னைக்கு பிரசங்கமே வராது. எப்படி நாலு மணிக்கு ஒரு முட்டங்கால நின்று கரைஞ்சு ஜபித்து ஆவியில நிரம்பி களி கூர்ந்துட்டு எழுப்புதலோடு போற அன்னைக்கு இன்னைக்கு எழுப்புதல் வரப்போகுதுன்னு நம்ம நினைச்சா அன்னைக்கு வாயிலிருந்து வார்த்தையே வராம வியர்த்து கொட்டி ஒரு பிரசங்கத்தை மாற்றி அடுத்த பிரசங்கம் பண்ணி பார்த்து அதுலையும் வராம இன்னைக்கு எனக்கு செய்தி இல்லை சோத்திரம் வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்க வச்சு போடுவார். ஆனா ஆண்டவரே, நான் ஊழியக்காரங்க சொல்ல தகுதி இல்லைப்பா, நான் என்னத்துக்கு இந்த ஊழியத்துக்கு வந்தேன், நான் தகுதியே இல்லை, தகுதியே கிடையாது, வேற யாராவது அனுப்பும், ஆனா ஒரு ஆளும் கிடைக்கல, நான் தான் போக வேண்டியா இருக்கேன், நீ என்ன செய்யாது, நான் போறேன்ப்பா. வந்து நின்னா வந்து நிற்கும் போதே தோணும், ஆண்டவரே ஒரு தகுதி இல்லையே, நீ பேசணுமேப்பா என்று சொல்லி வந்து நிற்கும் போது அன்னைக்கு உலகத்தை கலக்கிற ஆசைவான பிரசங்கத்தை விடுதலையை கர்த்தர் தருவார். ஓஹோ, அப்ப நமக்கு ஒரு பாடம். என்ன பாடம்? ஜெபம் பண்ண வேண்டியது உன் கடமை, ஆனால் செய்தி அருள்வது என் கிருபை என்கிற பாடத்தை படிக்கிறவருக்காக இப்படி எல்லாம் செய்வார். நன்மை தீமை படிப்பிப்பார். பிறகு ஊழியக்காரர்களுக்கு விசுவாசிகள் எப்படி கீழ்ப்படியணும்? ரெண்டாயிரம் முழம் தூரத்துக்கு போன விசுவாசிகள் ஊழியக்காரர்கள் பின்னால சில நேரம் விசுவாசிகள் பேரை பிடிச்சு கைப்பிடிச்ச மாதிரி உனக்கு இப்படி சம்பவிக்க கூடாது. இயேசு சொல்றார் நான் மரிப்பேன், உனக்கு இப்படி சம்பவிக்க கூடாது. கேப்டன் தளபதி, உனக்கு இப்படி சம்பவிக்க கூடாது. இயேசு ரொம்ப தாழ்மையா கூட பழகிற நிறையாக்கும் இவர் ஓவர்டேக் பண்ணது, உனக்கு இப்படி சம்பவிக்க கூடாது. உடனே இயேசு வந்து எனக்கு பின்னாக சாத்தானே, நீ தேவனுக்கு ஏற்றவர்களை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவர்களை சிந்திக்கிறார். சில வேளையில விசுவாசிகள் ஊழியக்காரர்களை ஓவர்டேக் பண்ணி போயிடுவாங்க. ஹல்லேலூயா. விசுவாசிகள் ஹல்லேலூயா ஊழியக்காரர்களுக்கு ரெண்டாயிரம் முழம் பின்னால நிக்கணும். ஏன்னா ஊழியக்காரர்களுக்கு தான் இந்த ரகசியங்கள் எல்லாம் சொல்லி தருவாரு. நிறைய காரியங்கள் ஊழியக்காரங்களுக்கு உள்ள தெரிஞ்சிருக்கும், எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அதனால ஊழியக்காரனை சொல்ல கேட்டு தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசிகள் நிக்க பழகணும். அதை மிஞ்சி போகும்போது சில சமயங்கள்ல கிடைக்காத அப்படின்னு சில பிரச்சனைகள் உண்டாகிறது. கர்த்தருக்கு பாடங்கள் இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. சரி, இப்படிப்பட்ட குறைகள் பிள்ளைகள்கிட்ட சில மதியினங்கள் ஒட்டி இருக்கும். இதையெல்லாம் செம்மையா நல்லா அப்பப்ப தேவையான கம்பெடுத்து அடியும் தந்து கம்பெடுத்து அடி தந்து திருத்துற பீரியட். அதே போல அடி தந்துக்கிட்டு தடவை வேலை ஆசாரியன் கிடையாது. போட்டு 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 நல்ல அடி தந்து ரொம்ப கரையும் போது போட்டு போட்டு நன்மைக்கு தானே அடிபட்டது, நன்மைக்கு தானே தான் அடிச்சாருன்னு சொல்லி உள்ள இருந்த ஆவியானவர் சொல்லி தடவுவார். அப்போ ஓ ஓ சரிதானே, நம்மகிட்ட இந்த பெருமை வந்ததே, நம்ம இப்படி நினைச்சிட்டோமே. அல்லேலூயா. ஒரு நாள் ஒருவர் நாங்க ரெண்டு பேர் நிக்கிறோம். பால் டீக்கு பால் காய்க்கிறார் ஒரு ஆள். பால் காய்க்கும் போது பால் பொடி இருக்கு. அவர் நினைக்கிறார் மனசுல, நமக்கு இப்ப டீ எனக்கு பால்ல போடுவோம், ராத்திரி சோறுல விட்டு சாப்பிட்றதுக்கு பாலை வச்சு விடுவோம். மீதியை வந்திருக்கிற நம்ம சிநேகிதருக்கு பால் பொடி இருக்கு இல்லையா, அதை கலக்கி சாயம் கொடுப்போம். அப்போ ஒரு ஆளுக்கு பால் பொடியில சாயம், அடுத்த ஆளுக்கு பாலை வச்சுக்கிட்டு அடுத்த நேரத்துக்கு பால் வச்சுக்கிட்டு பால். நான் இது பார்த்துட்டு இருக்கும் போதே சிரிக்கிறேன். எனக்குள்ள என்னதான் ஒண்ணு வேலை செய்யுது. ஆண்டவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியுது. தன்னைத்தானே நின்று சிரிக்கிறேன். அவர் என்ன செய்யறாருன்னு எனக்கு தெரியாது, சிரிக்கிறேன். அப்புறம் திடீர்னு எல்லா பாலும் கீழே சேர்ந்து கீழே விழுந்து கலந்தது. எல்லா பாலும் உடனே தன்னைத்தானே அவர் சொல்றாரு, கொஞ்சம் கள்ளத்தனம் பண்ணினாலும் விட மாட்டாரு, கொஞ்சம் கள்ளத்தனம் பண்ணாலும் விட மாட்டாரு. நான் சொன்னேன், விட மாட்டாரு, எல்லாத்துலயும் பிடிச்சுக்கிடுவார் ஆண்டவர். நான் சும்மா பிடிப்பாரா, எல்லாத்துக்கும் அவர் பிடிப்பாரா? உடனே எல்லாத்துக்கும் பிடிப்பார், எல்லாத்துக்கும் பிடிப்பார். அவர் நான் சிரிச்சுக்கிட்டே சொல்றேன், பால் கீழே வந்து கலந்த பிறகு கூடுதல் சிரிக்கிறேன், கூடுதல் சிரிக்கிறேன். யாராவது சிரிப்பாங்களா? கூடுதல் சிரிக்கிறேன். எனக்கு தெரியுது என்னதான் ஒரு கள்ளத்தனம் நடக்குது. அப்புறம் அவரு சொன்னாரு, நான் நினைச்சேன் பால் இருக்கு, பால் பொடி இருக்கு, பால் பொடி வந்து கெட்டு போயிடக்கூடாது வந்து பால் பொடியும் உபயோகப்படுத்தலாம். பால் நான் ராத்திரி உபயோகப்படுத்துறதுனால நான் விருந்தாளி போயிருந்தேன். அவர் டெய்லி சாயங்காலம் டீயும் ராத்திரி பாலுமாக உபயோகப்படுத்துது. அப்ப இதை நமக்கு உபயோகப்படுத்துவோம், அவருக்கு பால் பொடியை கொடுப்போம் நினைச்சேன். விருந்தாளி வந்திருந்தா கட்டாயமா பால் பொடியை நம்ம எடுத்துட்டு நல்லதுதான் அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் உண்மை. அங்கதான் ஆசீர்வாதம் வரும். அதுதான் நல்ல இருதயம். அது இல்லாம நான் பாலை குடிக்கணும், அந்த ஆளுக்கு பால் பொடியில கொடுக்கணும்னு நினைச்சா, குழந்தைய கொடுக்கணும்னு நினைச்சா இருதய சுத்தம் இல்லை. அப்படி இருதயம் யாருக்கு இருந்தாலும் இன்னைக்கு நம்ம மாற்றணும், மாற்றணும். இல்லைன்னா அது அழுக்கு கீழே போட்டு களைய வச்சிருவாரு. களைய வச்சதுனால பாலம் கிடைச்சு. களையாட்டா பாலம் கிடைக்குமா? கிடைக்காது. கர்த்தருக்கு இப்படியெல்லாம் படிப்பிக்கிறார் பாருங்க, கஷ்டப்படுத்தி கர்த்தருக்கு. அப்ப நன்மை தீமை படிக்கிற பருவம் இந்த ரெண்டாவது எழுத்துல.
அடியும் தருவாரு, சிங்கமாயிருந்து சில நேரம் கடிக்கவும் செய்திருவாரு. மீகா அஞ்சுல எழுதியிருக்கு, நான் நானே அவர்களை பீறி விட்டு போய்விடுவேன், அவர்கள் என்னை தங்கள் பிழைகளை உணர்ந்து என்னை தேடும் அளவும் அவர்கள் என்னை காண மாட்டார்கள். அல்லேலூயா. எத்தனை வசனம் பிரதர்? கடைசி ரெண்டு வசனம்.
ஓசியா ஐந்து பதினாறு பதினைந்து.
ஆ, கடைசி ரெண்டு வசனத்தை வேகமா படிச்சிருங்க.
நான் எப்பிராயீமுக்கு சிங்கம் போலவும் யூதாவின் வம்சத்தாருக்கு பாலசிங்கம் போலவும்.
சிங்கம் போலவும் பால சிங்கம் போலவும் இருப்பேன்.
நான் நானே
தெய்வ மக்களுக்கு, தெய்வ மக்களுக்கு சிங்கம் போல இருப்பாராம். மேய்ப்பராக இருந்து நடத்துவார், போஷித்து போஷிப்பார் போஷிப்பிப்பார், எதிர் சக்திகளுக்காக யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயம் தருவார். ஆனா சில வேளையில சின்ன கடி கடிச்சு விட்டுருவார் நம்ம. அதற்கு நான் ஆசிரமம் படிங்க, சதுமா படிங்க.
நான் எப்பிராயீமுக்கு சிங்கம் போலவும்
நான் எப்ராஹிமுக்கு, எப்ராஹிம்னா பாதி வந்து பாதி வேகாத இருக்கிற ஆளு, முழுமையா வேகணும், வேக பச்சையா இருக்கக்கூடாது. ஒரு பக்கம் தோசையில ஒரு பக்கம் வந்து மறுபக்கம் வேகாதது போல வேக பச்சையா இருக்கக்கூடாது. அதான் எப்ராஹிம். எப்ராஹிமுக்கு எப்படி இருப்பேன்? எப்ராஹிமுக்கு நான் எப்படி இருப்பேன்? சிங்கத்தை போலவும்
யூதாவின் வம்சத்தாருக்கு
யூதாவின் வம்சத்தாருக்கு.
பாலசிங்கம் போலவும் இருப்பேன்.
எப்ராஹிமுக்கு சாதா சிங்கம் போல இருப்பாரா? ஆனா யூதா வம்சத்தாருக்கு, யூதா வம்சத்தார்னா உத்தமமா நிற்க வேண்டியவங்க, அவங்களுக்கு பாலசிங்கம் போல நின்று பயன் காட்டுவாரா?
நான் நானே
அப்ப யாருக்கு துன்பம் அதிகம்? யாரை நேசிக்கிறாரோ அவர்களுக்கு தான் துன்பம். யூதா வம்சத்தார்னா மேலானவங்க, மேலான மகிமையை தேடுறவங்க, ஹல்லேலூயா, முன்னறிக்கிறவங்க. முன்னறிக்கிறவங்க சரியா இல்லைன்னா சாட்சி எவ்வளவு மோசமான சாட்சிகள். அதனால அவங்களுக்கு என்ன போறான்? பாலசிங்கம் போல இருப்பாரா? ஆ, வாசிக்க சீக்கிரம்.
நான் நானே பீறிவிட்டு போய்
நான் நானே அவர்களை பீறி விட்டு போய் போய்விடுவேன், தப்பிப்பா இல்லாமல்
போய்விடுவேன். தப்புவிப்பார் இல்லாமல் எடுத்துக்கொண்டு போவேன். அவர்கள் தங்கள் குற்றங்களை
குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும்
என் முகத்தை தேடும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்
நான் என் ஸ்தானத்துல போய் பேசாம உட்கார்ந்துருவேன்.
தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள்.
தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேசிக்கிறவர்களை அவர் கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். ஆகவே இந்த இரண்டாம் இழப்புல நம்மகிட்ட உள்ள சகல களிம்பும் தீர்ந்து நம்ம புடமிடப்பட்டு சுத்த பொண்ணு ஆகிறது வரைக்கும் நம்ம புடமிடுகிற காலம்தான் இந்த இரண்டாம் இழுப்பின் காலம். ஹல்லேலூயா. இந்த இரண்டாம் இழுப்புல வரும்போது அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் சபையில வந்தா என்னது? அப்போஸ்தல உபதேசம். உபதேசத்துக்கு முழுமையா கீழ்ப்படியணும். கீழ்ப்படியாம காட்டினா சில்லற சில்லற அடிகள் எல்லாம் கிடைக்கும். அப்போஸ்தல உபதேசத்திலும் அந்யோன்ய, அந்யோன்யம்னா ஐக்கியம், ஊழியர்களோடு உள்ள ஐக்கியம். சிலர் விசுவாசிகள் என்ன செய்வாங்கன்னா, சபையில வந்த பிறகு ஆ இந்த பாஸ்டர் நல்லா பிரசங்கம் பண்றார், வசனத்துல சிநேகமுடைய நல்ல செய்தி பேசுற ஆளுங்க ஆளா சேர்த்துக்கிடுவாங்க. சிலர் நல்லா தீர்க்க தரிசனம் உரைக்கிற மாதிரி பேசுறாங்கன்னா அது ஒரு கூட்டம் அவருக்கு ஆளாட்டு மாறிடுவாங்க. இன்னொரு ஆள் கொஞ்சம் காத்தில் படிப்பாருன்னா அது கொஞ்சம் திறமை இருந்தா ஒரு கூட்டம் அவருக்கு பக்கம் சேர்த்துக்கிடுவாங்க. மறு கூட்டம் எங்கேயோ மறுபக்கம் நிற்கும். இப்படி எல்லாம் சேர்ந்துடுவாங்க. இப்படி பண்ணலாமா? இப்படி பண்ணலாமா? எல்லா ஊழியமும் சேர்ந்துதான் ஒரே ஊழியம். ஒவ்வொருத்தருக்கும் தேவன் கொடுக்கிற வரம் வித்தியாசமானது. எல்லாருடைய ஊழியமும் சேர்ந்துதான் கர்த்தருடைய மந்தை நிறைவுக்கு வரும். அதனால் இந்த இரண்டாம் இடத்துல அப்போஸ்தலருடைய ஐக்கியம், அப்போஸ்தலருடைய உபதேசம், அப்போஸ்தலருடைய அந்யோன்யம். அந்யோன்யம்னா அவங்களோடு கூட உள்ள ஐக்கியம். மூணாவது அப்பம் விற்குதல். அப்பம் விற்குதல். அப்பம் விற்குதலுடைய மெயின் அர்த்தம் எல்லாரும் ஒண்ணு. அநேகராகிய நாம் ஒரே அப்பத்தில் புசித்து ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறபடினால் ஒரே சரீரம். அல்லேலூயா. ஒரே சரீரம் என்கிற அந்த பார்வையில வருகிறது அப்பம் விற்குதல். ஹல்லேலூயா. ஒரு வேற்றுமை இல்லாம அவன் பெரியவன், இவன் பெரியவன், அவன் சிறியவன், இவன் சிறியவன், அவன் அந்த ஜாதி, இவன் இந்த ஜாதி, இவன் மற்ற ஜாதி, இது ஒண்ணு இல்லாம ஒரே சரீரத்தின் அவயவங்கள், ஒரே அப்பாவுடைய பிள்ளைகள் என்கிற இடத்துல நாம் எல்லாம் ஒண்ணு, வேற்றுமை இல்லாமல் ஒன்னாகிறது தான் அப்பம் விற்குதல். ஆறாவது படி. வேற்றுமை எல்லாம் போயிடணும். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. அது ஆறாவது படி. இந்த ஆறாவது படியில சரியா வந்துட்டாங்கன்னா ஏழாவது படியில அவர் கர்த்தரோடு கூட இருக்கிற அனுபவத்தை இழந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. ஏழாவது படி பாதப்படி. இது ரெண்டுலையும் ஆறு படி வந்துருது. இந்த ஏழாவது படி ஆவியினால் நடத்தப்படுதல். எனது ஆவியினால் நடத்தப்படுதல். மாம்சத்தை ஜெயித்தாச்சு, மாம்சம் எல்லாம் இதோட அழிந்தாச்சு. ரெண்டாவதுலாம் பொண்ணு போட்டு ஆலையில போட்டு மிதிக்கிறது, ஆலையில போட்டு மிதிக்கிறது இந்த ரெண்டாவது எழுப்புல. அல்லேலூயா. புடமிட்டு பொன்னாக மாற்றுறது ரெண்டாம் எழுப்புல. இந்த ரெண்டாம் எழுப்புல ஜெயித்து வாரவங்க மூன்றாம் எழுப்புல வரும்போது ஜெயம் கொண்டவர்களாக தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுபவர்களாக மாறுவார்கள். இந்த இரண்டாம் இழுப்பு ரொம்ப கஷ்டமான ஒரு சோதனைகள் சொந்த காலம். சில பேர் டீ கூட குடிக்க பைசா இருக்காது, டீ குடிக்க ஒரு கப்பு வாங்க பைசா இருக்காது. ஊழியத்திலிருந்து செருப்பு இல்லாம நடக்க வேண்டியது வரும். செருப்பு இல்லாமலே நடக்கணும். களை வாங்கிட்டு ஓடக்கூடாது. அல்லேலூயா. எவ்வளவுக்கு நம்ம தியாகத்தோடு, எவ்வளவு கஷ்டத்தோடு ஆண்டவரிடத்திலிருந்து வாங்கி நிற்க பழகணும். சில நேரம் சின்னது வந்துடும், அதை நான் சொல்ல. நம்முடைய பார்வையும் நம்முடைய நோக்கமும் நம்முடைய லட்சியமும் நம்முடைய தியாக சிந்தை சரியா இருக்கணும். இந்த ரெண்டாம் எழுப்புல தான் பக்க வழிகளை எல்லாரும் பார்க்கிற காலம். எதை பார்ப்பாங்க? வழி நடக்கிறவங்க எப்படி நடந்தாங்க? இயேசு நடந்த ராஜபாதையை விட்டுட்டு பக்க வழிகளை தேடி போற காலம் இந்த ரெண்டாம் எழுப்பின் காலம். ஆனா இந்த ரெண்டாம் எழுப்புல பக்க வழியை பார்க்காம இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்த்து கொண்டு, அப்போஸ்தலர்கள் போனதை பார்த்து கொண்டு, அந்த தியாக பாதையில உண்மை உத்தமமாய் நின்று போராடி ஜெயித்து யார் வருவார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. இதுல பக்க வழியில வருகிறவங்க இந்த மூன்றாவது மகிமையில வந்து சிங்காசனத்துக்கு ஏறுகிற பாக்கியத்தை இழந்து விடுவார்கள். அல்லேலூயா. போஜனம் நம்மை அடிமைப்படுத்தக்கூடாது, பணம் நம்மை அடிமைப்படுத்தக்கூடாது, பெருமை நம்மை அடிமைப்படுத்தக்கூடாது, உலக ஆசைகள் இச்சைகள் நம்மை அடிமைப்படுத்தக்கூடாது. பிள்ளைகளையும் பார்க்கிற ஆண்டவரை நேசிக்கணும், மனைவியை பார்க்கிற ஆண்டவரை நேசிக்கணும், உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் பார்க்கிற ஆண்டவரை நேசிக்கணும். நேசித்து எல்லாத்தையும் ஜெயித்து மூன்றாவது படிக்கு ஆவியினால் சரீரம், ஆத்மா, ஆவி, ஆவியினால் நடத்தப்படுகிற அனுபவத்துக்கு வந்து சேர வேண்டும். ஆவியினால் நாம் முழுமையாய் நடத்தப்படும் போது நாம் தேவனோடு சஞ்சரிக்கிறவர்களாய் மாறுவோம், தேவனோடு நடக்கிறவர்களாய் மாறுவோம். ஹல்லேலூயா. அதுதான் இந்த உலகத்தில் ஒரு சரியான வெற்றி வாழ்க்கை, வெற்றி கிறிஸ்தவ வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது இயேசுடைய வருகை முந்திக் கொண்டால், அல்லேலூயா, நாம் சரீரத்தில் இருக்கும்போது மண்ணான இந்த சரீரம் ஒரு நொடி பொழுது மறுரூபமாகி இயேசுவை போல அவருடைய மகிமையான சரீரத்தை போல மறுரூபமாகி நாம் வானத்தில் எடுத்துக் கொள்ளப்படுவோம். அப்படி கர்த்தரோடு இணைக்கப்படுவோம். ஒருவேளை கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் இந்த மூன்றாம் எழுப்பின் அனுபவத்திலே ஆவியிலே தேவனோடு சஞ்சரித்து தேவனுடைய பிரிய சித்தத்தின்படியான ஊழியத்தை நிறைவேற்றி சந்தோஷத்தோடு நம்முடைய ஓட்டத்தை முடிக்கக்கூடிய ஜெய வாழ்க்கை கிடைக்குமானால், அடைவோமானால், இயேசு கிறிஸ்து வரும்போது மரித்திருந்தால் முதலாவது அழிவில்லாதவர்களாய் உயிரோடு எழுந்திருப்போம். மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் உயிரோடு எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் ஹல்லேலூயா அவருக்கு எதிர்கொண்டு போக வானத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இப்பொழுது எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருப்போம். வாசிங்க அந்த வசனத்தை. ஹல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று. ஒன்று தெசலோனிக்கேயர் வாசித்து முடித்து விடுவோம்.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை.
நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை.
எல்லோரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
ஆகிலும் கடைசிய காலம் தொனிக்கும் போது, ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
எக்காளம் தொனிக்கும்.
எக்காலம் தொனிக்கும்.
அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள்.
மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் உயிரோடு எழுந்திருப்பார்கள்.
நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்.
நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்.
அழிவுள்ளதாகி இது அழியாமையையும்,
அழிவுள்ள சரீரமாய் இந்த சரீரம் அழியாத சரீரத்தையும், சாவுக்கேதுவான இந்த சரீரம் சாவாமையுள்ள சரீரத்தையும்
சாவுக்கு ஏதுவாகி இது சாவாமையும் தரித்துக் கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகி இது அழியாமையையும், சாவுக்கு ஏதுவாகி இது சாவாமையையும் தரித்துக் கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று
தரித்துக் கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும்.
வார்த்தை நிறைவேறும்.
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். தன்னுடைய தான் மரணத்தை ஜெயித்தார். நம்முடைய எதிராக இருக்கிற மரணத்தை அவர் ஜெயமாய் விழுங்கி நாம் உயிர்த்தெழுந்து அவர்களோடு கூட சேர வைப்பார். ஹல்லேலூயா. இயேசு வருகிறார். இயேசு வருகிறார். ஹல்லேலூயா. ஆகவே ஆவியினால் நடத்தப்படுகிற மூன்றாவது அனுபவத்தில் வந்து பாதப்படியிலே காத்திருக்கிறவர்களாக, இதுதான் இந்த இந்த பாதப்படிதான் மூன்றாவது எழுப்பிலே உள்ள அனுபவம். ஆண்டவரோடு ஐக்கியமாய்.